திருத்தந்தையால் இயல்பாக சுவாசிக்க முடிவதில் முன்னேற்றம் காணப்பட்டுள்ளதால் அவருக்கு செயற்கையாக வழங்கப்படும் ஆக்சிஜன் அளவு குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மோதல்களின் விளைவாக எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்து வரும் பாலஸ்தீனாவின் காசா பகுதி மக்களுக்கென அங்குள்ள திருக்குடும்ப ஆலய பங்குதந்தையுடன் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பிப்ரவரி 24 திங்கள் மாலை தொலைபேசியில் உரையாடியதாக திருப்பீட பத்திரிகை துறை அறிவித்துள்ளது. திருத்தந்தையின் தற்போதைய உடல்நிலை குறித்து ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் விவரங்களை வெளியிட்டு வரும் திருப்பீடச் செய்தித்துறை திங்களன்று மாலை வெளியிட்ட செய்தியில் இதனை குறிப்பிட்டுள்ளது. திருத்தந்தை நலம் பெற வாழ்த்துக்களையும் செபங்களையும் வெளியிட்டு காசா பங்கு தந்தையை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளார். மேலும் தனக்காக செபிக்கும் அனைவருக்கும் திருத்தந்தை நன்றியுரைப்பதாகவும் திருப்பீட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே பிப்ரவரி 25 செவ்வாய் காலையில் திருப்பீடச் செய்தித் தொடர்பகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திங்களிரவு நன்முறையில் உறங்கி ஓய்வெடுத்ததாக அறிவித்துள்ளது. பிப்ரவரி 14 வெள்ளிக்கிழமை முதல் நுரையீரல் அழற்சி நோய்க்கென உரோம் நகரின் ஜெமெல்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு கடந்த 11 நாட்களாக உடல்நிலையில் ஓரளவு முன்னேற்றம் காணப்பட்டு வருவதாகவும் அவரால் இயல்பாக சுவாசிக்க முடிவதில் முன்னேற்றம் காணப்பட்டுள்ளதாகவும் இரத்த பரிசோதனை முடிவுகள் சிறுநீரக செயலிழப்பின் துவக்கத்தையே வெளிப்படுத்துவதாக இருப்பதால் அதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் பெரிய அளவில் கவலைப்படும் நிலையில் அது இல்லை எனவும் மருத்துவர்களும் தெரிவித்துள்ளனர். மருத்துவ பரிசோதனைகள் அவர் தன் திருப்பீட நிர்வாகப் பணி அலுவல்களை மருத்துவமனை அறையிலிருந்தே சிறிய அளவில் ஆற்றத் துவங்கியுள்ளதாகவும் அண்மை திருப்பீட அறிக்கை தெரிவிக்கின்றது.